Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
தம்பி, இப்பதான் வந்தியாயா?
ஆ ஆமாம்மா, இப்போ தான் வந்தேன். 5 நிமிஷம் தான் ஆகுது.
ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா மக்களே?
ஆ இல்லைம்மா, இப்போ எதுவும் வேண்டாம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நான் போய் ஆஃபீஸ்க்கு வேறு கிளம்பணும்ல. கிளம்பிட்டு வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கிறேன்.
காலையில் எப்பயும் போல தான் கிளம்புனியா, இல்லை லேட்டாக தான் போனியா மக்களே?
எப்பயும் போல் ஜிம்முக்கு போகிற டைமுக்கு தாம்மா போனேன். காலையில் தினமும் உங்ககிட்ட சொல்லிட்டு போவேனா, இன்னைக்கு பார்த்தேன், நல்லா அசந்து வேற தூங்கிட்டு இருந்திய. அதான் உங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டேன். சாரிம்மா.
ஐயோ மக்களே, சாரிலாம் எதுக்கு கேட்க? நான் முழிச்ச உடனே உன் ரூமுக்கு வந்து பார்த்தேன், உன்னை காணலை. அப்போவே நினச்சிட்டேன், சரி பையன் அவசரமாக டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் சொல்லாமல் போயிட்டான் போலன்னு நினச்சேன். அதான் நேரத்தோடி போயிட்டியா இல்லை எப்படி போனேன்னு கேட்கேன்.
சரி சரிம்மா.
இதுதான் சரியான சமயம், அவன்கிட்ட மனசில் நினைக்கிறத கேட்டுற வேண்டிதான். தம்பி, ஆஃபீஸ்க்கு கிளம்ப இன்னும் நேரம் இருக்கா, இல்லை உடனே கிளம்பணுமாயா?
இல்லைம்மா, நேரம் இருக்கு, சொல்லுங்க.
அர்ஜுன், அது வந்து.
ஏம்மா என்னாச்சு, தயங்கி தயங்கி பேசுறீங்க? நான் உங்க மவன், என்கிட்ட சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லுங்கம்மா.
அது இல்லையா, உன் வயசில் எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டு. அதான் நீ இன்னும் இப்படியே இருக்க. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அம்மா ஆசைப்படுறேன். ஏன் அர்ஜுன் ஒரு மாதிரி ஆயிட்ட? அம்மா எதுவும் தப்பாக கேட்டேனா?
அம்மா, உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த கல்யாண பேச்சு எடுத்துட்டு என்கிட்ட வராதியன்னு.
இல்லை தம்பி, அது.
அதை பத்தி பேசுற மாதிரி இருந்தா எதுவும் என்கிட்ட பேசாதியம்மா. வேற என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்காக நான் செய்வேன். இந்த கல்யாணத்தை தவிர. எனக்கு இந்த கல்யாணம் கமிட்மெண்ட் அதெல்லாம் செட் ஆகாதுமா. அதெல்லாம் எனக்கு வேண்டவும் வேண்டாம். நான் இப்படியே தான் இருப்பேன்.
உன்னால் எத்தனை வருஷம் அர்ஜுன் இப்படியே இருக்க முடியும்?
அது எத்தனை வருஷமா இருந்தாலும் நான் இருந்துக்குவேம்மா.
அர்ஜுன், சொன்னால் புரிஞ்சுக்கோ. நாங்கள் என்ன மூணு நாலுன்னு குழந்தைங்க பெற்று வச்சிருக்கோமா? எங்களுக்கு நீ ஒருத்தன் தானடா இருக்க. உனக்கும் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா?
அம்மா, நீங்க ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். அதுக்காக நான் என் லைஃப்பை ஸ்பாயில் பண்ண முடியாதுல்ல.
அப்படி அப்பா அம்மா உன் லைஃபுக்கு என்ன கெட்டது பண்ண போகிறோம் சொல்லு? உன் லைஃப் ஸ்பாயில் ஆகிற அளவுக்கு அம்மா என்ன பண்ணுவேன் உனக்கு? அப்பா அம்மா உனக்கு நல்லது தான் ஏன் பண்ணுவோம், சொன்னால் கேளு மக்களே. அர்ஜுன், அது அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்குது. அது அது வந்தால் எல்லாம் நடக்கணும். கல்யாணங்கிறது வயசு இருக்கும்போதே பண்ணிடணும். வயசு போனதுக்கப்புறம் பண்ணி அதில் ஒரு யூஸும் இல்லை.
அம்மா, என்ன வேணா சொல்லுங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்டே கிடையாது. திரும்ப திரும்ப நீங்க இதை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் வீட்டுக்கே வர மாட்டேன். தனியாக எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கிடுவேன்.
அர்ஜுன், என்ன பேசிட்டு இருக்க நீ? ஒரு பையனை வச்சிட்டு இருக்கோம், நீ ரூம் எடுத்து எங்கேயோ தங்குறேங்கிற.
ஆமா, நீங்க கல்யாண விஷயத்த பேசிட்டே இருந்தா நான் அப்படிதான் பண்ணுவேன். தயவு செஞ்சு அதை பத்திலாம் என்கிட்ட பேசாதீங்கம்மா. எனக்கு பிடிக்கலன்னா விடுங்க.
ஏன் இந்த பையன் இப்படி இருக்கான்? முன்னாடிலாம் இப்படி இல்லை, நல்லா தானே இருந்தான். முன்ன மாதிரி துரு துருன்னு இருக்க மாட்டேங்கிறான். யாருக்கிட்டையும் சிரிச்சு கூட பேச மாட்டேங்கிறான். இவனுக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல. கல்யாணம் பண்ண சொன்னாலும் பண்ணிக்க மாட்டேங்கிறான். நான் ஒரே ஒரு பையன் தானே வச்சுருக்கேன். எனக்கும் ஆசை இருக்கும்ல அவனுக்கு கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எல்லாம் பார்க்கணுன்னு. ஏன் இவன் இப்படி இருக்கான்? கடவுளே, நான் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு எதுவுமே வழி தெரியாமல் நிற்கிறேன். எப்படியாவது அவன் மனசை மாற்றுப்பா. எல்லா நேரம் காலம் கூடி வந்தால் தானே நடக்கும். ஒருவேளை இவன் ஜாதகத்தில் எதுவும் குறை இருக்குமோ? அதனால தான் இவனும் கல்யாணமே வேண்டாம் வேண்டான்னு தட்டி கழிக்கிறானோ? முதல்ல ஜோசியரை பார்த்து இவன் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்படி எதுவும் குறைபாடு இருந்தால் கூட அதுக்கு பரிகாரம் செஞ்சு நம்ம எப்படியாவது இவனை சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஏன்டி இப்படி பண்ணுற? இந்த மாதம் ரேஷன் கடையில் பொருள் வாங்குறதுக்கு எங்கள் அம்மாவே போகிறேன்னு சொல்லுச்சு. நீ தான் வலுக்கட்டாயமாக வாடின்னு என்னை கூப்பிட்டதுனால வந்தேன். இப்போ பாரு, போகிற வழியில் காலில் முள்ளு குத்திருச்சுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க. நான் என்னடி பண்ணுறது? செமஸ்டர் முடிஞ்சு லீவ் வேற விட்டுட்டாங்க காலேஜில். வீட்டில் சும்மா இருக்கவே முடியல. அடிக்கடி உன்னை பார்க்க போகிறேன் உன்னை பார்க்க போகிறேன்னு சொன்னாலும் வீட்டில் என்ன எப்போ பாரு இவ அவ வீட்டுக்கு போகிறான்னு நினப்பாங்க. அதான் சரி ஆத்தங்கரைக்கு போகிறோம், ரேஷன் கடைக்கு போகிறோன்னு ஏதாவது ஒரு இடத்த சொன்னால் விடுவாங்கன்னு நானும் சொன்னேன். வீட்டில் போர் அடிக்குது, உன்னால் இருக்க முடியலன்னா நீ தனியாக ரேஷன் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதானே. என்ன ஏண்டி போட்டு கொடுமை பண்ணுற? பாத்தியா பாத்தியா, ஒரு ஃப்ரெண்டுக்காக ரேஷன் கடைக்கு கூட வரமாட்டேன்னு சொல்கிறேன். எம்மா தாயே, நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன், சரியா? நிறுத்து உன் பேச்ச. ஆமாம், எனக்கெல்லாம் போர் அடிக்கிற மாதிரி உனக்கு வீட்டில் போரே அடிக்காதா? எப்போ பாரு வெளியே வந்தால் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. எனக்கு எதுக்குடி போர் அடிக்க போகுது? காலையில் 10 மணிக்கு மேலே தான் எந்திப்பேன். எந்திரிச்ச பிறகு மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு காலையில் ஃபோனை பார்த்துட்டு இருப்பேன். ஃபோன் பார்த்துட்டு பிறகு ஒரு 2-3 மணி போல் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடுவேன். ஒரு குட்டி தூக்கத்தை போடுவேன். சாயங்காலம் 5:30 ஆயிரும். எந்திரிச்சோன்னா சுட சுட காப்பி டீ ஏதாவது போட்டு தருவாவ, குடிப்பேன். திரும்ப கொஞ்ச நேரம் நாடகம்லாம் பார்ப்பேன். ராத்திரி ஆயிரும். பாரப்பா, உன்னாலலாம் அப்படி இருக்க முடியுது, எனக்கு இருக்க முடியலையே. அது எப்படி இருக்க முடியும் லவ் பண்ணுறவியலுக்கெல்லாம்? ஏண்டி, நான் லவ் பண்ணுறதுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்குதுன்னு சொல்கிறதுக்கும் என்ன டீ சம்மந்தம்? சம்மந்தம் இருக்குடி. எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் பேசாமல் தூங்குவேன், சாப்பிடுவேன், ஃபோன் பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். உனக்கு அப்படியா? என் மாமா இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பாரோ, என் மாமா இந்நேரம் எங்கே இருப்பாரோ, சே மாமாவை அடுத்து எப்போ பார்ப்போமோன்னு பல சிந்தனை மைண்டுக்குள்ளே ஓடும். அப்படி அங்கே இங்கேன்னு எங்கேயாவது வெளியே வந்தால் தான் ஏதாவது ஒரு மூலையில் எப்படியாவது உங்கள் மாமாவை பார்க்க முடியும்னு உனக்கு ஒரு எண்ணம். அதனால தானே அப்பப்போ வெளியே சுற்றிட்டு இருக்கேன். நான் இல்லைன்னா போய் சொல்ல மாட்டேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டிலே இருந்தாலும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது டி. நாளைக்கு உங்கள் மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்கள் மாமா உன்னை வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போவார். எனக்கு வீட்டிலேயே இருக்க பிடிக்கலன்னு ஊர் சுற்றுவியா? அப்பெல்லாம் அப்படி தோணாதுடி. அவர் என் கூடயே தானே இருப்பார். காலையில் கிளம்பி போனால் சாயங்காலம் வந்துட போகிறாரு.
பாத்தியா பாத்தியா, அவரை பற்றி யோசிச்சிட்டே இருக்கனால தான் உனக்கு வெளியே போகணும்னு தோணிட்டே இருக்கு. இனிமேல் அவரை பற்றிலாம் கொஞ்சம் யோசிக்காம அமைதியாக வீட்டுக்குள்ளே இரு, உனக்கும் வீட்டிலேயே இருக்கிறது பிடிச்சு போயிடும். அது சரமுண்டி, அவர் நினைக்காம எப்படி இருக்கிறது? சரிதான். சரி சரி, பேசினா நீ பேசிட்டே இருப்ப. முதல்ல வா, நம்ம ரேஷன் கடைக்கு போயிட்டு வரலாம். ஏண்டி, வர முடிஞ்சா நான் வரமாட்டேனா? நானே காலில் முள்ளு குத்திட்டு உட்காந்துருக்கேன். அதுக்குன்னு இங்கேயே சாயங்காலம் வரைக்கும் இருக்க முடியுமாடி? போகணும் தான், ஆனால் கால் வலிக்குதே. ஒரு கால் இருக்குல்ல, நோண்டி நோண்டி வா.
ஹோய் இலக்கியா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹை மாமா, அதை நான் சொல்கிறேன்னா, வீட்டில் சும்மா கிடந்த என்ன ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வரலான்னு வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்தா உங்கள் அத்தை மக.
சரி.
நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவள் காலில் முள்ளு குத்திட்டு கால் வலிக்குன்னு சொல்லி அரை மணி நேரமாக இங்கே தான் உட்காந்துருக்கா, நகரவே மாட்டேங்கிறா. என்னன்னு கேளுங்க.
காலில் முள்ளு குத்திடுச்சா? செருப்பு போட்டுட்டு தானே வந்திருப்ப?
ஆமாம் மாமா, செருப்பு போட்டுட்டு தான் வந்தேன். ஆனால் இந்த செருப்பு வாங்கி ஒரு 2 வருஷம் இருக்கும். பின்னாடி செருப்பு நல்லா தேஞ்சு போச்சு. சும்மா வீட்டுக்கு தானே போடுறோன்னு போட்டுட்டு இருந்தேன். அது நல்லா முள் ஏறிடுச்சு.
என்னம்மா இது, பார்த்து கவனமா இருக்கிறது இல்லையா? நான் முள்ளை எடுத்து விட்டுட்டா? காலை காட்டுறியா?
ஐயோ அதெல்லாம் வேணாம் மாமா, நானே எடுத்துக்குவேன்.
சரி, அப்ப எவ்வளோ நேரம் இப்படியே இருப்ப?
இல்லை மாமா, ரேஷன் கடைக்கு வேற போகணும், போயிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
ஓ அவ்வளோதானா? சரி, நீ பைய கொடு, நான் போய் ரேஷன்ல பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன். அதுக்குள்ள நீ காலில் இருக்க முள்ளையும் எடுத்துட்டு அப்புறம் மெல்ல மெல்ல வீட்டுக்கு போயிரு, சரியா?
இல்லை மாமா, அது ரேஷன் கடையில் குடும்பத்துலேருந்து யாராவது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும்ல, அப்போது எப்படி தருவாவே?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ரேஷன் கடையில் வேலை செய்கிற அண்ணன் நமக்கு தெரிஞ்சவர் தான். அதெல்லாம் சொல்லி கேட்டால் தருவார். பல வீட்டில் இன்னும் வயசானவங்களாம் ரேஷன் கடைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு ரேகைலாம் விழுகாமல் இருக்கும்ல, அவங்க இந்த மாதிரி ரேகை விழுகலைன்னு அப்டேட் பண்ணிட்டு அவங்களுக்கு பொருள் கொடுத்துருவாங்க.
ஓஹோ சரி மாமா, உனக்கு எதுவும் சிரமம் இல்லைன்னா மட்டும் வாங்கி கொடு. நீ வேற எதுவும் வேலையை அவசரமாக போனால் நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கூட நான் வாங்கி கொடுத்துட்டே போகிறேன்.
ஆ சரி மாமா. ஆஹா, அவளுக்கு ரேஷன் பொருள் கிடச்சிரும், நம்ம தனியாக தான் போய் வாங்கணும் போலயே. இந்த மாமா, அந்த பைக்குள்ளேயே கார்டு ரூபாய் எல்லாம் இருக்கு.
ரூபாயெல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். சரி போயிட்டு வரேன். அது வரைக்கும் பத்திரமா இங்கேயே உட்காந்துரு.
ஆ சரி மாமா. இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்குமே. சீ போடி லூசு. உங்க மாமா உன் காலில் முள்ளு குத்தணுன்னு நான் வேணா எடுத்து விடட்டுமான்னு கேட்குறாரு. அட அட அட, எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. தெரியும்டி தெரியும், உனக்கு அப்படிதான் இருந்திருக்கும்னு. சரி இப்போ உனக்கு ரேஷன் பொருள் கிடைச்சிரும், நான் எப்படி போய் வாங்குறது? முத்து முத்து ப்ளீஸ் டி, அதான் நீ சொன்னல உங்க அம்மாவே வாங்கி வைக்கிறேன்னு சொன்னாவே, நீ தான் நான் கூப்பிட்டேன்னா வந்தேன்னு உங்க அம்மாட்டையே போய் திரும்ப கொடுத்துறான். ஆ இது நல்ல கதையா இருக்கு. எங்க அம்மா போனவை ஏண்டி வாங்காம வந்தேன்னு கேட்டா என்ன சொல்றது? ஆ, போற வழியில உனக்கு காலில் முள்ளு குத்திருச்சு அதனாலன்னு சொல்லிரு. சரிதான்.
நான் அம்மா கிட்ட இப்படி பேசியிருந்திருக்க கூடாதுல்ல. நான் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கலாம். கோவத்தில் நான் பேசாமல் பேசிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும்ல. ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. எனக்கு கல்யாணம் வேண்டாம். அதை வீட்டில் சொன்னால் அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே என்னை ஒருத்தி ஏமாத்திட்டு போயிட்டா, அதுவே போதும். அதுக்கப்புறம் எந்த பொண்ணு மேலேயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரல. எல்லா பொண்ணுங்களும் அப்படிதாங்கிற எண்ணமும் எனக்குள்ளே வந்துருச்சு. அதை மாற்றவும் முடியல. உயிருக்கு உயிராக 3 வருஷம் லவ் பண்ணவளே விட்டுட்டு போயிட்டா. இவங்க பார்த்து வைக்கிறவ என் கூட கடைசி வரைக்கும் இருந்துருவாளா என்ன? அவளுக்கும் ஒரு சர்டன் டைமில் என்னை பிடிக்காம போயிருச்சுன்னா அவள் பண்ண மாதிரி தானே இவளும் என்னை விட்டுட்டு போயிடுவா. வேண்டாம், அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வரவே கூடாது. நம்ம தனியாகவே கூட இருந்துடலாம், ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடாது. இது அம்மா கிட்ட எப்படியாவது பொறுமையாக சொல்லி புரிய வைக்கணும். காலையில் பேசிட்டு வந்ததில் அம்மா கோவமாக இருப்பாங்க. வீட்டுக்கு போய் அவங்கள சமாதானப்படுத்தணும்.
Excuse me sir, may come in?
Ah, come in. சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், நீங்கள் தான் மணி சார் கிட்ட என்னை கேபின் வர சொல்லியிருந்தீங்களாமா?
ஓ, I'm sorry, மறந்துட்டேன். உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருந்தேன்?
எதுவுமே சொல்லலையே சார், நான் இப்போ தானே வந்தேன்.
ஹோ ஷிட், இப்போ இல்லை, தேர்ஸ்டே உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருந்தேன்?
ஒழுங்காக மண்டே ஆஃபீஸ் வந்துடணும், லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஐயோ, அது இல்லை ஆதிரா, டேட்டாஸ்லாம் மறக்காமல் எனக்கு மெயில் பண்ணிட்டு போங்க, நான் அதை பார்த்து என்னன்னு செக் பண்ணணும்னு சொன்னேன்ல. நீங்கள் சென்ட் பண்ணாமையே போயிருக்கீங்க. உங்களால் எனக்கு வீக்கெண்டில் பார்க்குற ஒர்க் எல்லாம் பெண்டிங் ஆயிருச்சு.
இல்லை சார், நான் சென்ட் பண்ணேன்.
சென்ட் பண்ணீங்களா? அப்புறம் எப்படி எனக்கு மெயில் வராமல் இருக்கும்? நீங்கள் சென்ட் பண்ணது என்ன ரீடைரக்ட் ஆகி வேற எங்கேயாவது போயிருச்சா?
சார் ஒன் செகண்ட், நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கேளுங்க.
குயிக்காக சொல்லுங்க ஆதிரா.
சார், ஆக்சுவலி நீங்கள் கேட்ட டேட்டாவை எல்லாமே நான் ஈவினிங்கே சென்ட் பண்ணிட்டேன். பட் நான் உங்களுக்கு மெயிலில் சென்ட் பண்ணல. ஈவினிங் ஒரு 5:40க்கு நீங்கள் அந்த டேட்டா என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அதை நான் செக் பண்ண ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துச்சு. 5:45லேருந்து நம்ம ஆஃபீஸில் கொஞ்சம் நெட்ஒர்க் ஷடவுனாக இருந்துச்சு. அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் அதை மணி சார்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வேறு அன்றைக்கி ஊருக்கு கிளம்ப வேண்டிய வேலை இருந்துச்சு. 6 o'clock நமக்கு ஆஃபீஸ் வேறு முடிஞ்சிடும் இல்லையா? அதான் உங்களுக்கு அதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சோடனே கிளம்பிட்டேன்.
வாட், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தீங்களா?
யா சார்.
என் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்லை சார், உங்கள் பர்சனல் நம்பர் எனக்கு தெரியாது. நான் ஆஃபீஸ் நம்பருக்கு தான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
What is this Aadhira? நீங்கள் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தா என்கிட்ட இன்ஃபார்மாவது பண்ணியிருந்திருக்கணும். இன்ஃபார்மும் பண்ணல, அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை சார், வாட்ஸ்அப் நீங்கள் செக் பண்ணி பார்த்துப்பீங்கன்னு நினச்சேன்.
எல்லாமே நீங்களா நினைக்கக்கூடாது, இன்ஃபார்ம் பண்ணணும்.
I'm sorry sir.
எல்லாரும் ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம ஆஃபீஸோட நம்பரை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே 2 மெம்பர்ஸ் இருக்காங்க. சரி, நீங்கள் தான் நான் கேட்ட டேட்டாவை மாற்றி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணீங்கன்னாலும் அவங்களாவது ஜஸ்ட் பார்த்துட்டு அது ஒன்று என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இல்லை உங்ககிட்டயாவது அது எதுக்கு என்ன சார் கேட்டாங்களா, எதுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்கணும்.
Irresponsible idiots. இன்னொரு தடவை இந்த மாதிரி எந்த மிஸ்டேக்கும் நடக்காம பார்த்துக்கோங்க, ஓகேவா? நான் ஏதாவது ஒரு ஒர்க் கொடுத்தேன்னா உங்களால் முடிக்க முடிஞ்சாலும் சரி, முடிக்க முடியலனாலும் சரி, ஃபஸ்ட்டு என்கிட்ட அதை கன்வே பண்ணுங்க. ஓகே? நீங்களா எந்த முடிவும் எடுத்துட்டு பண்ண வேண்டாம்.
Okay sir.
போங்க, போய் ஒர்க் பாருங்க.
Okay sir. Okay sir. மூஞ்ச பாரு. சி, இவன்கிட்ட திட்டு வாங்குறதே நமக்கு பொழப்பா போச்சு. அதுக்குள்ளே வந்துட்டியா மாமா?
ம், ஆமாம். ரேஷன் கடையில் ரொம்ப கூட்டம் இல்லை, கம்மியாக தான் இருந்து. இந்தா.
ரொம்ப thanks மாமா.
காலில் இருந்த முள்ளை எடுத்துட்டியா? இப்போ கால் வலி பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல மாமா.
வீட்டுக்கு பத்திரமா போயிருவியா, இல்லை நான் கொண்டு வந்து விடட்டுமா?
ஐயோ, அதெல்லாம் வேணாம் மாமா. யாராவது பார்த்தா பிரச்சனையாயிரும். நானே போய்க்குவேன். வழி பரவாயில்ல.
அப்போ சரிம்மா, பார்த்து போ. முத்து, பார்த்து கூட்டிட்டு போ.
ஆ சரிண்ணே. என் ஃப்ரெண்டை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க.
ஆ சரி முத்து.